இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
போங்க, வெளியே போங்க, தயவு செய்து கொஞ்சம் வெளியே போங்க.
பாட்டி, அம்மா, மகள் என்ன நடந்தது? காவு வாங்கப்பட்ட மூன்று தலைமுறை. ஒரே குடும்பத்தில் நடந்த மர்ம மரணங்கள். விஷவாயு கசியவே இல்லை. ஆட்சியரின் திடீர் ட்விஸ்ட். அடுத்து யார்? பீதியில் புதுவை மக்கள். புதுச்சேரி மாநிலம் ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியைச் சேர்ந்தவர் எழுபத்தி இரண்டு வயதான செந்தாமரை. இவரது மகள் காமாட்சி. இவருக்கு திருமணமாகி இருபத்தி எட்டு வயதில் பாக்கியலட்சுமி என்னும் மகள் இருக்கிறார். இந்த நிலையில் செவ்வாய்க்கிழமையான இன்று காலை மூதாட்டி செந்தாமரை தனது வீட்டு கழிவறைக்கு சென்றுள்ளார். போனவர் நீண்ட நேரமாகியும் திரும்பாததால் சந்தேகமடைந்த அவரது மகள் காமாட்சி ஓடிச் சென்று பார்த்துள்ளார். அப்போது அவரது தாய் செந்தாமரை மயக்கமடைந்து கிடக்கவே பதறிப்போன காமாட்சி அவரை தூக்க முயன்றுள்ளார். ஆனால் போன வேகத்திலேயே காமாட்சியும் மயக்கமடைந்து விழுந்துள்ளார். இதை பார்த்து கொண்டிருந்த காமாட்சியின் மகள் பாக்கியலட்சுமி இதை பார்த்து கொண்டிருந்த காமாட்சியின் மகள் பாக்கியலட்சுமி பதட்டத்துடன் தாயையும் பாட்டியையும் கண்டு ஓடியுள்ளார். ஆனால் துரதிருஷ்டவசமாக அவரும் மயங்கி விழுந்துள்ளார். திடீரென ஒரே வீட்டில் இத்தனை பேர் மயங்கி கிடப்பதை அறிந்த அக்கம் பக்கத்தினர் சமயோசிதமாக புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் காவல் நிலையம் மற்றும் தீயணைப்பு நிலையத்துக்கு உடனடியாக தகவல் தெரிவித்துள்ளனர். இதன் பேரில் போலீசார் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து மூவரையும் மீட்டு புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஆனால் வழியிலேயே மூதாட்டி செந்தாமரையும் அவரது மகளான காமாட்சியும் பரிதாபமாக உயிரிழந்தனர். பாக்கியலட்சுமிக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த வேதனையின் ஈரம் காய்வதற்குள் அதே பகுதியில் இதுபோன்ற இன்னொரு துர்மரணம் அரங்கேறியுள்ளது. அதே பகுதியைச் சேர்ந்த செல்வராணி என்ற சிறுமியும் வீட்டில் மயங்கி விழுந்துள்ளார். அவரை போலீசார் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். அங்கு அவரும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதன் மூலம் பலி எண்ணிக்கை மூன்றாக உயர்ந்தது. அதே போல இந்த பகுதியைச் சேர்ந்த பாலகிருஷ்ணா என்பவரும் மயக்கமடைந்து தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்து வருகிறார். அடுத்தடுத்து நடந்த மர்ம மரணங்கள் புதுவை மக்களை நடுங்க வைத்த நிலையில் இது தொடர்பாக போலீசார் நடத்திய விசாரணையில் வீட்டு கழிப்பறையில் இருந்து விஷவாயு வெளியேறியதால் மூன்று பேரும் உயிரிழந்தது முதற்கட்டமாக தெரிய வந்தது. இந்த சம்பவத்தால் அந்த பகுதி மக்கள் அச்சத்துடன் மாஸ்க் அணிந்து வலம் வருகின்றனர். இந்த தகவல் அந்த பகுதியில் தீயாய் பரவ அந்த பகுதியிலிருந்து அனைவரும் வீடுகளிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. புதுச்சேரியில் பாதாள சாக்கடை திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது.
நகரம் மற்றும் புறநகர் பகுதிகளில் பாதாள சாக்கடை திட்டத்தை அரசு செயல்படுத்தியுள்ளது. இந்த பாதாள சாக்கடைகளில் வீடுகளில் இருந்து கழிவுநீர் வெளியேற்றப்படுகிறது. ஒரு சில இடங்களில் வீடுகளின் கழிவுகளையும் நேரடியாக பாதாள சாக்கடைகளில் அனுப்புவதாக புகார்கள் உள்ளது. கழிவிலிருந்து கார்பன் மோனாக்சைடு, மீத்தேன் உட்பட விஷவாயு உற்பத்தியாகும் சாத்தியக்கூறுகள் உள்ளது. இந்த நிலையில் ஆங்காங்கே கழிவுநீர் சுத்திகரிப்பு செய்து அனுப்ப கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. பாதாள சாக்கடைகளிலிருந்து விஷவாயு கழிவறை வழியாக வீட்டுக்குள் புகுந்து மூன்று பெண்கள் உயிரிழந்தது புதுச்சேரியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த விஷவாயுவின் தன்மை குறித்து ஆய்வுகள் நடைபெற்று வருகிறது. இந்த சம்பவத்தால் அந்த பகுதியில் வருவாய்த்துறையினர், காவல்துறையினர், தீயணைப்பு துறையினர் மற்றும் மருத்துவத்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். அந்த பகுதியில் உள்ளவர்கள் உடனடியாக வீடுகளில் இருந்து வெளியேற மைக் மூலம் போலீசார் அறிவித்து வருகின்றனர். இது குறித்து கருத்து தெரிவித்த புதுச்சேரி அமைச்சர் லட்சுமி நாராயணன், மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என்றார். மேலும் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி ரெட்டியார்பாளையம் பகுதியில் உள்ள மக்களுக்கு மருத்துவ பரிசோதனை செய்யப்படும் என்று தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தொடர்ச்சியாக அங்கு ஆய்வு நடைபெற்ற நிலையில் பாதாள சாக்கடையில் விஷவாயு கசிவு இல்லை என புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தெரிவித்துள்ளார். வீட்டுக்குள் வேறு ஏதேனும் அசம்பாவிதம் நடந்ததா என்பது குறித்து விசாரணை நடைபெற்று வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்ட பகுதியில் புதுவை முதல்வர் ரங்கசாமி ஆய்வு செய்தார். தொடர்ந்து உயிரிழந்த சிறுமி பாக்கியலட்சுமியின் குடும்பத்தாருக்கு முப்பது லட்சம் நிதியுதவியும் மற்ற பெண்களான செந்தாமரை, காமாட்சி ஆகியோருக்கு தலா இருபது லட்சம் ரூபாயும் நிதியுதவி அறிவித்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக விசாரிக்க இரு குழுக்களையும் அமைத்து உத்தரவிட்டுள்ளார்.
நிவாரணம் அந்த இதெல்லாம் எப்படி பண்ணணுமோ அதெல்லாம் செய்ய சொல்லியிருக்கேன். அடுத்து மேலும் பாதிப்பு இல்லாத அளவுக்கு பார்க்கறதுக்கு அதாவது அவங்களுக்கு மருத்துவ உதவியும் சரி, மற்ற உதவியும் சரி, என்னென்ன செய்யணுமோ செய்து கொடுக்கணும்னு வலியுறுத்தப்பட்டிருக்கு, அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் எ எ மற்ற இந்த இடம் மட்டும் இல்லை, மற்ற எல்லா இடங்களிலும் இங்கே பார்க்க சொல்லியிருக்கேன். ஃபுல்லாக எங்கெங்கெல்லாம் அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் எல்லாம் போடப்பட்டிருக்கும் எல்லாத்துலேயும் பார்க்க சொல்லியிருக்கேன். எதிர்கால ஃப்யூச்சரில் இது மாதிரி இல்லாமல் அளவுக்கு பார்த்துக்கிறது நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார், பல நாளா புகார் தெரிவித்து நடவடிக்கை எடுக்காததால் தான் இன்னைக்கு மூன்று பேர் உயிரிழந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு பொதுமக்கள் இந்த பகுதியில் குற்றச்சாட்டு
புகார் புகார் நம்மக்கிட்ட வரல, வந்தால் சொல்லுவேன், துறைக்கிட்ட கேட்குறேன்.
சார், இப்போ ஏதாவது நடவடிக்கை எடுக்க எடுக்கப்படுமா சார்?
இப்ப ரெட்டியார்பாளையம் பகுதியில் நடந்திருக்கு, வேற எந்த பகுதியில் நடந்திருக்கு நீ ஆய்வு பண்ணிருக்கீங்களா?
இல்லை
அங்கெல்லாம்
பா இல்லை பார்க்க பார்க்க சொல்கிறேன், எல்லாத்தையும் பார்க்க சொல்கிறேன்.
பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீங்க
நிவாரணம் வழங்கப்படும்
நிவாரணம் ஆ பாதிக்கப்பட்ட நிவாரணம் வழங்கப்படுமா? இது தொடர்ந்து பா புதுச்சேரியில் ஐயா, இதுல இதுல யாரேனும் ஐயா, இதுல தவறு செய்த.
கண்டிப்பாக வழங்கப்படும்.
ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் வந்து விஷவாயு தாக்கி ஒரு மூன்று பேர் இறந்திருக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனும அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இதுக்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெட்டியார்பாளையம் பகுதியை சுற்றி உள்ள எல்லா ஊரோட கழிவு நீரும் வந்து பார்த்தீங்கன்னா கணக்கன் ஏரியில் இருக்கிற சுத்திகரிப்பு நிலையத்துக்கு கொண்டு வர மெயின் குழாய் இந்த பகுதியில் தான் அமைச்சிருக்கிறாங்க.
அந்த ப அந்த அந்த குழாய் போகிறதுனால இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த துர்நாற்றம் வெளியில போகக்கூடிய வாயு வெளியேறக்கூடிய எந்த வெண்ட்டும் இங்கே இல்லைன்றதுனால இந்த விஷவாயு வந்து இன்னைக்கு இந்த பகுதியில் தாக்கி இருக்கு. இதனால வந்து இந்த பகுதி மக்கள் வந்து பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இதை நாங்கள் பல முறை அரசுக்கு எடுத்து சொல்லியிருக்கிறோம். அதிகாரிகளோட ஒரு சில மெத்தன போக்குனாலையும் அதை தொடர் பராமரிப்பு பணியில ஏற்பட்ட தொய்வுனால தான் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இங்கே ஏற்பட்டிருக்குது.
ரெட்டியார்பாளையம் புதுநகர் இது. இதை வந்து ரொம்ப நாளாக நாங்களும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தோம், யாருமே எடுக்கல. மழை தண்ணி மழை வந்தால் கூட உள்ளே வந்து டாய்லெட்டும் தண்ணியும் ஒன்றா வரும். வெளியே வந்து அதுக்கு அதுக்கு ஒரு பைப் இருக்குது, அதை எடுத்து விட்டாதான் தண்ணி போகும். பத்தாவது படிக்கிற பொண்ணு காலையில் எட்டு மணிக்கு பாத்ரூம்குள்ளே போச்சு. அந்த டேனேஜ் கனெக்ஷன் இருக்குனால அந்த கேஸ் அடித்து அவங்க உடனே இப்போ செத்துட்டாங்க. அதனால இப்போ மூணு பேர் செத்துருக்காங்க. இப்போ மீதி பேர் ஹாஸ்பிட்டலில் உடம்பு சரியாத இருக்காங்க, அவங்களோட கேர்ல இருக்காங்க. அதனால இதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்க மாதிரி நாங்கள் பணிவோட கேட்டுக்கொள்வோம்.
இன்னைக்கு காலையில் குளிக்கிறப்பயே அந்த அந்த நாற்றம் எங்களால் என்னாலேயே பொறுக்க முடியல. குனிஞ்சு தண்ணி மொண்டு ஊற்ற முடியல. அது நான் என்ன பண்ணேன், ஷவரில் குளிச்சுட்டு எம்மா பாத்ரூம் போகாதம்மா, ஒரே நாற்றம் நாறுதுமான்னு சொல்லிட்டு தான் போனேன். எங்களுக்கு காலைல எழுந்திரிச்சது, காப்பி போட்டு கொடுத்தது, பால் வாங்கிச்சு, தெரு பெருக்குச்சு, எல்லாம் சிரிச்சுன்னு தானே அவங்க அப்பனை அனுப்புது. நானும் அவங்க அப்பனும் தான் போகிறோம். அவங்க அப்பா வந்து நைட்டு வேலை செஞ்சுட்டு வரானே. நைட்டு வேலை செஞ்சுட்டு என்னை இட்டுன்னு போகிறதுக்கு எப்பா அப்பா உடம்பு நல்லா இல்லை, நானும் படுத்து உக்காந்துருந்தா எப்படிப்பா, நீ வந்து அதை என்னை சத்த வேலை மேலே கொண்டு வந்து விட்றான்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அவன் வந்தானே, அவங்க அப்பனுக்கு காப்பி இப்படி கொடுத்தது பாரு, இப்படி கொடுத்து அவனும் வாங்கி குடிச்சிட்டு நாங்கள் போனோமே. நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக தானே போகிறோம், பத்திரமா கதவை சாத்தின்னு உள்ளே இருமான்னு. அதுக்கு என்ன ஆச்சோ, பாத்ரூம் போ போயிருந்து அதோட தான்ப்பா எனக்கு ஃபோன் வந்தது.
நச்சு கா கழிவறையில் உற்பத்தியான நச்சு காற்றுனால ஒரு அஞ்சு பேர் வந்து உ- உடம்பு பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னு மெசேஜ் எங்களுக்கு கேள்விப்பட்டதும் எங்கள் மருத்துவ குழு இங்கே வந்து ஆய்வு செஞ்சதில் ஒரு மூணு பேர் வந்து உ- உயிரிழந்துட்டாங்க. அதில் ரெண்டு பேர் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, நல்லா இருக்காங்க. யூஸ்வலாக கழிவறையிலையோ இல்லை பாதாள சாக்கடையிலையோ இந்த நச்சு காற்றுகள், கார்பன் மோனாக்சைடு, ஹைட்ரஜன் சல்ஃபைடு இல்லைன்னா மீத்தேன், இதில் இந்த மூணு காற்றுகள் வந்து வெளியில் மேலே எவாப்ரேட் ஆகணும். அது போகாமல் கழிவறைக்குள்ளே வந்து மூணு அறையில் இருந்ததுன்னா இந்த ஆக்சிஜன் கான்சன்ட்ரேஷன்லாம் கம்மியாகி அந்த அந்த நச்சு காற்றை ஜனங்க ப்ரீத் பண்ணும்போது இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரலாம். மு- ந- நினைவில்லாமல் போகலாம், மூச்சு திணறல் வரலாம், உயிருக்கு ஆபத்து ஏற்படலாம்.
ரெட்டியார்பாளையம் பகுதியில் புதுநகர் பகுதியில் ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவம் நடந்திருக்கு. ஒரு மூணு வீட்டில் வந்து ஒரு ஒரு கேஸ் ஃபார்மேஷன் வந்து டாய்லெட்லேருந்து மக்கள் வந்து ஒரு மூணு பேர் வந்து பாதிக்கப்பட்டதா சொல்கிறாங்க. இதில் எந்த கேஸ் எப்படின்றத வந்து இப்போ ஒரு துறை ரீதியான ஒரு விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கோம். அது இல்லாமல் கலெக்டரும் வந்து விசாரணை பண்ணி ரெண்டு பேரும் சேர்ந்து அது யார் மேலே தப்பு, அதனுடைய அதில் வந்து அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள் இருக்கா, துறையில் வந்து கழிவுநீர் கோட்டத்தில் ஏதாவது தப்பு இருக்கான்றதை அவங்க பார்ப்பாங்க. கேஸ் வராமல் இருக்கிறதுக்கு நேச்சுரல் பாக்டீரியாலாம் போட்டு அந்த இந்த கே கேஸ் ஃபார்ம் அதிகமாக ஃபார்ம் ஆகாத அளவுக்குலாம் கூட ஒரு ரெண்டு மூணு புது புது முயற்சி எடுத்திருக்கோம். அது இல்லாமல் இப்போ வந்து இப்போ வந்து இப்போ செகண்டரி டெர்சரி அங்கே நடந்துட்டு இருக்கு. இதை வந்து இன்னும் ஃபைன் பண்ணுறதுக்கான டெர்சரி ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்லி சொல்லக்கூடிய அதையும் வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் வந்து ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். இங்கே இருக்கிற கழிவு நீர்லாம் வந்து கலெக்ட் பண்ணி அதை இப்போ பண்ணுறது இல்லாமல் இன்னும் பெட்டராக ட்ரீட் பண்ணுறதுக்கு, அப்போ தான் தண்ணீர் வெளியில் போகும்போது இந்த ஸ்மெல் வராது அப்படின்னு நாங்கள் ஏற்கனவே அதுக்கான ஒரு டிபிஆர்லாம் தயார் பண்ணி வச்சிருக்கோம். நடுவில் வந்து ஒரு எலெக்ஷனில் ஒரு ரெண்டு மாதம் இருந்தனால எங்களால் அதை உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல. பட் இப்போ வந்து மெயின் ப்ராஜனம் வந்து இங்கே இருக்கிற தண்ணி சரியாக போகல, அடப்புல இருக்கிறதுனால உள்ள ஒவ்வொரு வீட்டிலும் கேஸ் வந்துடுறதா ஜனங்க ஃபீல் பண்ணுறாங்க.
சார், மோட்டரே போடலைங்க சார். சொன்ன பின்னால தான் மோட்டரே ஆன் பண்ணாங்க.
இப்போ அதுதான் இப்போ அதுதான் இப்போ வந்து இப்போ எந்த இடத்துல அடப்பு இருக்குன்னு பார்த்துட்டு அதை உடனடியாக அதை
மோட்ரு போடாத விட்டுட்டாங்க.
இப்போ நடவடிக்கை யார் மேல எடுக்கப்படும்?
பண்ணிடலாம். யார் தவறு செஞ்சாலும் மேலே எடுப்போம். கவனக்குறைவாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவங்க மேலே எடுக்கிறோம், நடவடிக்கை எடுப்போம்.
புகார் பண்ணியும் யாருமே எடுக்கலைங்க சார். நடவடிக்கை எடுக்கல.
இல்லை, நடவடிக்கை எடுக்கலன்னு இல்லை, நான் சொல்கிறேன். இப்போ வந்து நாங்கள் நான் எம்எல்ஏ மூணு பேர் வந்து மூணு பேர் இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா ஊர் நல்வாழ்வு சங்கம் இருக்கு இல்லையா, நல்வாழ்வு சங்கத்தில் ஆயிஷன் போயிட்டு உட்காந்து பார்த்து பேசிட்டு அவங்ககிட்ட பேசிட்டு தான் போனோம். நாங்கள் எல்லாமே பேசியிருக்கோம். பட் வந்து இந்த மாதிரி ஒரு விரதம் வருன்றதை நம்ம எதிர்பார்க்கல. இது மாதிரி ஒரு ஒரு குறிப்பிட்ட இடத்துல இப்படி வரும்ன்றது எனக்கு கொஞ்சம் மூணு இல்லை. அதனால் இதை ரெக்டிஃபை பண்ணுறது உடனே.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.